என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
TVK என்பது டீ விற்க என்று எனக்கு கேட்கிறது. தவெகவை கிண்டலடித்து சிரிப்பலை ஏற்படுத்திய திண்டுக்கல் லியோனி. கட்சிக்கு தலைவராகிய ஒரே ஆண்டில் முதல்வராக விஜய் கனவு காண்கிறார் என சைக்கிள் கதை கூறி விஜய் நேரடியாக விமர்சித்த திண்டுக்கல் லியோனி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுதந்திர தினத்தில் முதல்வர் ஸ்டாலின் கோட்டையிலும் எடப்பாடி பழனிசாமி சேலம் சிலுவம்பாளையத்திலும் தேசிய கொடி ஏற்றுவது உறுதி என திமுக நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் நிர்வாகிகள் மத்தியில் திண்டுக்கல் லியோனி பேசினார். சென்னை ஆவடி அடுத்த அயப்பாக்கத்தில் திமுகவின் நான்காண்டு சாதனை பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் அயப்பாக்கம் துரை வீரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி மற்றும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நான்காண்டு சாதனைகளை பட்டியலிட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய திண்டுக்கல் லியோனி தவெக கோவை பூத் கமிட்டி கூட்டத்தை மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடுமையாக கிண்டலடித்து விமர்சனம் செய்தார். TVK என்பது தனக்கு டீ விற்க என்றுதான் கேட்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் டீ விற்க தான் செல்வார்கள் என்றும் தவெக கட்சியை விமர்சித்தார். ஓடி வந்து திடீரென முதல்வர் நாற்காலியில் உட்கார ஆசைப்படுவதா? சாதாரண சைக்கிள் ஓட்ட கூடு கடுமையான பயிற்சி வேண்டும். சைக்கிள் சீட்டில் உட்காரவே படிப்படியாக கஷ்டப்பட்டு ஓட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கட்சிக்கு தலைவராகிய ஒரே ஆண்டில் முதல்வராகலாம் என கனவில் கூட எண்ண வேண்டாம் என விஜய் நேரடியாக சாடினார். அன்று குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு துரோகம் செய்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஏழாவது முறை திமுக மீண்டும் ஆட்சி அமைத்து கோட்டையில் முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் கொடியேற்றுவார். எடப்பாடி பழனிசாமி சேலம் சிலுவம்பாளையத்தில் வீட்டு வாசலில் தேசிய கொடியேற்றி மிட்டாய் வழங்குபவர் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், அவர் கோயம்புத்தூர்ல பொதுக்குழு என்னது பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி கூட்டம் நடத்துறேன்ட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல பொதுச் செயலாளர் மேடைக்கு வந்து சேர கீழே போடுங்கடா, சேர கீழே போடுங்கடா, போடுங்கடா. ஒரு வேலும் போடல, இந்த இப்படியே வச்சுட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நெஞ்சாகி போனதுதான் மிச்சம். கட்சி தலைவர் மைக்கை வாங்கி அந்த சேர்களை தயவு செய்து கீழே போடும்படி கேட்டுக்கிறோம். வயர்லாம் இருக்கு, அதில் காலில் வச்சு உளுந்து இது ஆயிர போகுது. இது பிஎல்ஏ டூ கூட்டம் எப்படி நடக்குதுவா இருக்கா. கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் வந்து, நான் சொல்வதை எல்லோரும் திருப்பி சொல்லுங்கள், TVK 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 அப்படின்னா எல்லாரும் TVK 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 TVK. எனக்கு காதுல TVK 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 அப்படின்னு தான் கேட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாம் TVK தான் போறீங்களே ஒழிய எங்க திராவிட முன்னேற்ற இதுல அவரு the competition between D M K and T V K, T V K அவ்வளவுதான். என்னையா அது ஓடி வந்து திடீர்னு முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும்னா ஒரு சைக்கிள் பழகிறது கூட எவ்வளவு கஷ்டப்பட்டு பழகணும். முதல்ல ஏறி உட்காந்து குரங்கு பெடல்னு ஒண்ணு போடணும், சேவல் கவட்டையில விட்டு குரங்கு பெடல் போனா, அப்புறம் முக்கா பெடல் அந்த கம்பிக்கு மேல ஏறி ஒரு ஓட்டனா, பின்னால ஒருத்தன் புடிச்சுக்கிட்டே, டே புடிச்சுக்கடா புடிச்சுக்கடா விட்டுறாதடா புடிச்சுக்கடா, டே புடிச்சுக்கிறேன்டா ஓட்டுறா, டே புடிச்சுக்கடா விட்டுறாதடா, டே புடிச்சுக்கிறேன்டா ஓட்டுறா. அவன் நல்லா ஓட்டுறதை பார்த்துட்டு இதை விட்டுட்டான். சரி ஓட்டுறான்டா, அவன் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தான். ஆஹா சூப்பரா ஓட்டுறோம்டா அப்படின்ட்டு திடீர்னு பின்னால பார்க்கணும், அவனை காணாம். ஐயோ சாக்கடையில விழுந்து கிடந்தான். பின்னால புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைன்னு தெரிஞ்சோன்னே சாக்கடையில விழுந்தான். ஒரு சைக்கிள் பழகிறதுக்கே முதல்ல பெடல்ல ஏறி நிக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும் ஒரு ஒரு வாரம். குரங்கு பெடல்ல இருபத்தஞ்சு நாள் பிராக்டிஸ் பண்ணணும். முக்கா பெடல்ல கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் பிராக்டிஸ் பண்ணணும். சீட்ல உட்கார்ந்து ஓட்டி எத்தனை இடத்துல உளுந்து காயம்பட்டு முகரையில உடப்பட்டு சைக்கிள் செயின் அந்து பஞ்சர் ஆகி பல கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஒரு சைக்கிளே ஓட்ட முடியுமையா தம்பி. ஒரு கட்சியினுடைய தலைவரா ஒரு வருஷத்துல வந்தோன்னு நீங்க முதலமைச்சராகணும்னு கனவு கூட காணாதீர்கள். அந்த கட்சி கூட இன்னைக்கு ஐயா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறாராம். யாரு? மேப்படி எடப்பாடி பழனிசாமி. கேவலம் அல்ல. இங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் உட்கார்ந்து இருக்காங்க.
இந்து சகோதரர்கள் விபூதி அடிச்சுட்டு குங்குமம் போட்டு உட்கார்ந்துருக்காங்க, சிலுவை போட்டு கிறிஸ்தவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய நாடு, இலங்கை வந்து பௌத்த மத நாடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ரிலிஜியன், அபிஷியல் ரிலிஜியன் அப்படின்னு இருக்கு, அரசாங்க மதம். பாகிஸ்தானுக்கு அரசாங்க மதம் வந்து இஸ்லாம். ஆனால் அப்படி தனியாக முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை இஸ்லாமியர்களுக்கென்று பிரிக்கும் பொழுது நமது இந்தியாவில் இருந்த இஸ்லாமியர்கள் சொன்னார்கள், எங்களுக்கென்று அந்த நாட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு இந்தியா தான் நாடு, இந்த நாட்டில் தான் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் சிறுபான்மையினர் பாதுகாப்பு சட்டம் என்பதை உருவாக்கினார். ஆனா அந்த சட்டத்தை மீறி இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்தது பாஜகவினுடைய ஆட்சி. அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தவர் யார் தெரியுமா? மேற்படி எடப்பாடி பழனிசாமி. பாராளுமன்றத்தில் ஆதரித்து வழியே வந்துட்டு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஆதரித்தோம். வெட்கமா இல்ல? இப்ப பிஜேபி கூட சேர்ந்திருக்கீங்களே, நாளைக்கு கேட்பாங்க, மும்மொழி கொள்கையை பிஜேபி திணித்தால் என்ன செய்வீர்கள்? கூட்டணி தர்மத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக தேசிய கல்விக் கொள்கையை இங்க ஏத்து ஏத்துக்குவான், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிடுவான், ஹிந்தியை திணிக்க அனுமதிப்பான், நீட் தேர்வு இன்னும் ரெண்டு எக்ஸாம் சேர்த்து வைங்கடான்னு சொல்லி அனுமதிப்போம் என்று அப்போதும் ஏட்டிக்கு பூட்டியாக பதில் சொல்லக்கூடிய கபட நாடகம் ஆடுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மத்தியில் நான்கு ஆண்டுகள் சாதனைகளை மட்டுமே படைத்த ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். சிறு குழந்தைகளிலிருந்து முதியோர் வரை, ஆதரவற்ற குழந்தைகளிலிருந்து திருநங்கைகள் வரை, சாதாரண ஏழை பெண்களில் இருந்து நடுத்தர பெண்கள் வரை எல்லோருக்குமான எல்லாமான திட்டங்களையும் வகுத்து கொடுத்த நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று தேசிய கொடியை சென்னை கோட்டையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தில் ஏற்றப்போவது நம் தளபதி மு க ஸ்டாலின் தான். எடப்பாடி பழனிசாமி அவங்க எடப்பாடியில் இருக்க சிலுவம்பாளையத்துல வீட்டு முன்னால ஒரு கொடிமரத்தை ஊனி அவரு தேசிய கொடியை ஏற்றி அவரா முட்டாய் கொடுத்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இல்லாட்டி ஜெயில இருப்பாரு. கைதி நம்பர் ஆறு ஒன்னு ஒன்னு பழனிசாமி இப்பொழுது சிறைச்சாலையில் கொடியேற்றுவார்னு சேலம் ஜெயில வேணா எடப்பாடி கொடியேற்றுவார். ஆனால் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை இரண்டாவது முறையாக எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி உருவாக போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதனாலதான் எழுபத்தி ரெண்டுங்கிற பிறந்த நாள். ஏழுங்கிறது ஏழாவது முறையாக திமுகவின் ஆட்சி, இரண்டு என்பது இரண்டாவது முறையாக தமிழகத்தின் முதல்வராவார் தளபதி மு க ஸ்டாலின். அந்த எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் ஏழாவது முறையாக திமுகவின் ஆட்சியை, இரண்டாவது முறையாக தளபதி மு க ஸ்டாலினின் ஆட்சியை உருவாக்குவோம். அதற்கு தேர்தல் பிரச்சாரத்தின் முதல் கூட்டமாக வெற்றி கனியை பகுத்து பறித்து தரக்கூடிய ராசியுள்ள இந்த அயப்பாக்கத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை இன்று தொடங்குகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
எவ்வளவு புத்தகங்கள் தயார்?
புத்தகங்கள் எல்லாம் அச்சிடப்பட்டு எல்லா எங்களுடைய மண்டல அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டு பள்ளிகளிடமிருந்து அந்த பள்ளிகள் வந்து அந்த புத்தகங்களை மண்டல அலுவலகங்களை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அது இலவச பாட நூல்களும் மற்ற விற்பனைக்குரிய நூல்கள் எல்லாமே அச்சிடப்பட்டு மண்டல அலுவலகங்களுக்கு போயிடுச்சு, விநியோகம் நடந்துகிட்ருக்கு.
இந்த ஆண்டு ஏதாவது புதிய பாடங்கள், புதிய தகவல்கள் ஏதாவது புத்தகத்துல சிறப்பா எதுவும் எதுவுமே இல்லையே.
இல்லை இல்லை புதிய தகவல்கள் எதுவும் சேர்க்கலை. ஓகே. இந்தியா பாகிஸ்தான் வார் வந்து அது அவங்களுடைய அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்துருக்க பதிலடியை வந்து மக்கள் எல்லாரும் வரவேற்கிறாங்க. அந்த இராணுவத்தினுடைய நடவடிக்கைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் துணை நின்று நாளைக்கு அதுக்காக ஒரு பேரணி ஏற்பாடு செய்திருக்கார், இராணுவ நடவடிக்கைகளை ஆதரித்து. அதனால் இந்தியாவுக்கென்று ஒரு மிகப்பெரிய சோதனை வருகின்ற நேரத்தில் முதல் குரல் கொடுப்பது தமிழ்நாடு என்பதை நம்ம சட்டமன்றத்தில் அந்த தாக்குதல் நடந்தப்போ தீர்மானம் நிறைவேற்றினப்பே முதலமைச்சர் உறுதி செய்திருக்கிறார். அதனால் பிரதமர் அவர்கள் இந்த தீவிரவாதத்தை ஒடுக்குகின்ற நடவடிக்கைகளில் அவர் எடுக்கின்ற முயற்சிக்கு முழு ஒத்துழைப்பு தமிழ்நாடு தரும் என்பதை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைத்து ஏதோ அவர்களை தீவிரவாதிகள் போல் சித்தரிப்பதை அந்த அந்த எண்ணத்தை இன்னைக்கு விட்டுறணும். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடைபெறுகின்ற ஒரு யுத்தமாக தான் இதை நம்ம பார்க்கணும். இதை வந்து ஒரு மதத்தை நோக்கிய ஒரு தாக்குதல் மாதிரி இதை பார்க்கக்கூடாது. காரணம், இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடுங்கிறதுல முழுமையான நம்பிக்கை உள்ளவர் நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.